வடமாகாணத்திற்கான அபிவிருத்தி முயற்சிகள் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் தீவிரமாக முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. ஜனாதிபதி தலைமையில் வட்டுவாக்கல் பால கட்டுமான பணிகள் நேற்று தொடங்கப்பட்டன. வட்டுவாக்கல் பாலமானது வடக்கு மக்களுக்கு நீதியை நிலைநாட்டும் ஒரு சின்னமாகவும், அதாவது சிம்பாலிக் ஜஸ்டிஸ், மெட்டீரியலிஸ்டிக் ஜஸ்டிஸ் போன்றவற்றை நிலைநாட்டும் ஒரு சின்னமாகவும் மற்றும் நல்லிணத்துக்கான ஒரு சிறந்த அடையாளமாகவும் இன பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வளர்ச்சியின் பாதையை சுட்டிக்காட்டுவதாகவும் அமைகிறது. பல தசாப்தங்களாக தடைப்பட்டிருந்த இந்த பாலத்தின் கட்டுமான பணிகள் ஆரம்பம் வடக்கு மக்களை பற்றிய அரசாங்கத்தின் மனநிலையில் ஏற்பட்ட ஒரு பெரிய மாற்றமாக கருதப்படலாம். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட ஜனாதிபதி செம்மணி புதைக்குழி பற்றி பேசும்போது இதை தோண்டுவதற்கான நிதி அளிப்பு, ஸ்கேன் இயந்திரம் வழங்கல், இரவு நேர காவல் நடவடிக்கைகள் ஆகிய அனைத்தும் அரசு உதவியுடன் நடந்ததாகவும் பாரபட்சமற்ற வெளிப்படையான விசாரணைகள் முன்னெடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார். செம்மணி புதைக்குழி விவகாரம் தொடர்பாக சமூக வலைதளங்களில் சில தவறான கருத்துக்கள் உருவாகியிருந்ததை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரனும் சுட்டிக்காட்டி அக்கருத்துக்களை அவர் முழுமையாக நிராகரித்திருந்தார். அத்தோடு நேற்று புதுக்குடியிருப்பில் நடைபெற்ற விழாவில் வடக்கு தெங்கு முக்கோணம் திட்டத்தின் தொடக்கம் அறிவிக்கப்பட்டது. இது வடக்கு, கிழக்கு மற்றும் தெற்கு பகுதிகளில் பொருளாதார சமூக வளர்ச்சியை ஒருங்கிணைக்கும் ஒரு முக்கிய முயற்சியாக இது கருதப்படுகிறது. யாழ்ப்பாணத்தில் மயிலிட்டி மீன்பிடி துறைமுகத்தின் மூன்றாம் கட்ட பணிகள், குடிவரவு குடியகல்வு திணைக்கள யாழ் அலுவலக திறப்பு, யாழ்ப்பாண பொது நூலகத்தில் இலத்திரனியல் நூலக தொடக்கம் மற்றும் மண்டைத்தீவில் சர்வதேச கிரிக்கெட் விளையாட்டு வளாக கட்டுமானம் ஆகியவை ஜனாதிபதியின் வருகையோடு அறிவிக்கப்பட்டுள்ள ஏனைய அபிவிருத்தி பணிகளாகும். மேலும் வடக்கின் முதல் விதை தேங்காய் உற்பத்தி அலகு பளை நகரில் திறக்கப்பட்டது. இந்த திட்டம் இலங்கை தெங்கு ஆராய்ச்சி நிறுவனம் மற்றும் சிலாபம் பெருந்தோட்ட நிறுவனங்களின் கூட்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. ஜனாதிபதி தெங்கு மரக்கன்று ஒன்றை நட்டு உற்பத்தி அலகை திறந்து வைத்தார். 2025ஆம் ஆண்டுக்குள் 16,000 ஏக்கர் பரப்பில் தென்னை பயிரிட திட்டமிடப்பட்டுள்ளது. 3 ஆண்டுகளில் இந்த பரப்பளவை 40,000 ஏக்கர் வரை விரிவாக்கம் செய்ய திட்டமிடப்பட்டுள்ளது. இது சுமார் 12,000 விவசாய குடும்பங்களுக்கு பொருளாதார ஆதரவை வழங்கும் முக்கிய முயற்சியாகும். இவை அனைத்தும் அடிப்படை சமூக ஒருமைப்பாடு மற்றும் இனவாதத்திற்கு எதிரான முக்கிய செயற்திட்டங்களாகும். மேலும் இந்நிகழ்வுகளில் ஜனாதிபதி உரையாற்றுகையில் கடந்த கால யுத்தங்கள் மற்றும் சமூக பிளவுகள் காரணமாக மக்கள் பெரும் பாதிப்பை சந்தித்தனர். மக்களின் உரிமைகள், கலாசாரம் மற்றும் காணாமல் போனவர்களுக்கான நியாயம் வழங்கப்பட வேண்டியவை. அழிவுகரமான இனவாத பேச்சுக்களாலோ நடவடிக்கைகளாலோ புதிய முன்னேற்றத்தை தடுக்க இடமளிக்கப்படாது என்றும் அவர் வலியுறுத்தினார். இவை எல்லாவற்றிற்கும் சிகரம் வைத்தது போல் கச்சத்தீவில் கால் பதித்த முதல் அரசு தலைவர் என்ற பெருமையும் ஜனாதிபதி பெற்றுக் கொண்டார். அரசாங்கம் புதிய கைத்தொழில் வலயங்கள், சுற்றுலா மேம்பாடு, பயிர் செய்கை திட்டங்கள் மற்றும் நீர்ப்பாசன திட்டங்கள் மூலம் வடக்கின் பொருளாதார நிலையை மேம்படுத்த முயற்சி செய்து வருகிறது. அரசியல் அதிகாரம் மோசடி மற்றும் ஊழல் இல்லாமல் வலுப்படுத்தப்பட்டு சட்டத்தின் ஆட்சி உறுதி செய்யப்பட்டுள்ளது. மக்கள் ஆதரவுடன் இலங்கையில் எந்த பாகுபாடும் இல்லாமல் புதிய மாற்றத்தையும் மறுமலர்ச்சியையும் உருவாக்க அரசாங்கம் அயராது செயற்பட்டு வருகிறது. ஜனாதிபதி விளக்கியபடி இந்த திட்டங்கள் நீதி, பொருளாதார வளம் மற்றும் சமூக ஒற்றுமையை ஏற்படுத்தி வடமாகாண மக்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதே அனைவரது எதிர்பார்ப்பாகும். ஈற்றில் ஒற்றுமையை உருவாக்குவதே எமது அரசாங்கத்தின் குறிக்கோள். மக்களுக்கு இதற்கான பூரண ஆதரவை வழங்க வேண்டும் என்ற செய்தியே இவ்விஜயத்தின் பாட்டம் லைன் ஆகும்.